வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. இப்ப இன்னைக்கு இணையத்தை திரும்பினீங்கன்னா, இல்லைன்னா வந்து நீங்க செய்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து செல்போன்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ் தளத்தை திருப்பினாலும் சரி, ஃபேஸ்புக்கை திருப்பினாலும் சரி, எதை திருப்பினாலும் ஒரு செய்தி வந்து அப்படியே சுழண்டு அடிச்சுக்கிட்டே இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லை, நடிகர் ரஜினிகாந்தனுடைய பல்வேறு தரப்புப்பட்ட செய்திகள். ஒரு பக்கம் vettaiyanுடைய பட விஷயங்கள், அது ப்ரமோஷன் விஷயங்கள், அந்த விஷயம் இந்த விஷயம், வேட்டை அந்த வைபா இருக்கிற விஷயங்கள், அந்த பாடல் காட்சி, அவங்க டான்ஸ் ஆடுறது அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் அவர் மருத்துவமனையில் இருந்தாரு, அப்புறம் திருப்பி வந்து வீட்டுக்கு வந்தாரு, திருப்பி அந்த சம்பவங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ஈவினிங்ல இருந்து ஒரு பெரிய பரபரப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, மீண்டும் வந்து அவர் வந்து பிரம்மாண்ட இயக்குனர் மணிரத்னத்தோட வந்து அவர் இணைய போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. அது அவருடைய பிறந்த நாளாக இருக்கிற டிசம்பர் பன்னெண்டாம் தேதி அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லி அந்த தகவல் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலா அப்படின்னா, ஏற்கனவே அவர்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை இருந்துச்சு முன்னாடியே. அவங்க வந்து இந்த நம்ம பொன்னியின் செல்வனுடைய விழா மேடையில தான் அவங்க தெரியும், ஒரு பக்கம் கமலஹாசன் நின்று இருப்பாரு, இன்னொரு பக்கம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth நின்று இருப்பாரு. இவர் ம மணிரத்னம் பேசுவார், ரெண்டு பேரை பத்தியும் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு. ஏற்கனவே வந்து ரெண்டு பேரும் மீண்டும் இணைந்து நடிக்க மாட்டாங்களான்னு பேச்சுவார்த்தைக்கு முன்னாடியே உருவாச்சு. அப்பவே மறுபடியும் இவங்க பண்ண போறாங்க பண்ண போறாங்கன்னு தகவல் வந்து அதுக்கப்புறம் அது அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்துச்சு. கடைசியில பாத்தீங்கன்னா கமலஹாசனோட அவர் மீண்டும் இணைந்தார் மணிரத்னம். அதான் தக் லைஃப். அது இப்போ வந்து முடிச்சு கொடுத்துட்டாரு. முடிச்சு கொடுத்து அதுக்கான வேலைகள், அது ரிலீஸ் வேலைகள், அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து மணிரத்னத்தோடு சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து இணைகிறார் என்று சொன்னால், அது வந்து ஏற்கனவே இந்த இந்த காம்போ வந்து நம்ம அவ்வளவு சீக்கிரத்துல மறக்கவே முடியாது. ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் படம். இன்னைக்கு வரைக்கும் ரஜினிகாந்தோடைய பட வரிசையிலேயே ஒரு தனியான ஒரு இடம் அப்படின்னா அந்த தளபதிக்கு உண்டு. தளபதி படம் அப்படின்னாலே நமக்கு வந்து நம்ம அந்த மம்முட்டியும் மறக்க முடியாது, ரஜினிகாந்தையும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குமே பயங்கர பேலன்ஸ்டான ஒரு விஷயங்கள் இருந்திருக்கும். அதுல எல்லாமே பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த அந்த காலகட்டங்கள்ல அந்த படம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து தமிழ் சினிமால ஏற்படுத்துனே சொல்லலாம். அதுக்கப்புறம் அது அது மாதிரியான ஒரு பெரிய காம்போ வந்து அமையவே இல்லை. அப்புறம் அவர் அவர் தனித்தனி வேலைகள்ல பிஸி ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ மீண்டும் ஒருவேளை இந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தப்படுமானால், அவர்களால் மீண்டும் இது அறிவிக்கப்படும்னா, இந்த படம் உருவாச்சு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் வந்து மணிரத்னத்தோடு rajinikanth அவர்கள் இணைகிறார், மணிரத்னம் இயக்கத்துல rajinikanth இணைகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஏன் நடக்காது? ஏன்னா வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கமலஹாசனை வச்சு தக் லைஃப் ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. அதனால இவரும் அதே மாதிரி எடுத்து முடிக்க மாட்டாரா அப்படின்னா, லைனப்ல நிறைய படங்களை rajinikanth வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அவருடைய லைனப் படங்கள்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து ஒரு பெரும் பரபரப்பான ஒரு விஷயம் தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு coolie shooting ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ உடல்நலக்குறைவு சரியாயிட்டு வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதை logesh கனகராஜே வந்து சொல்லிட்டாரு. அன்னைக்கு சொல்லும் போது என்ன சொன்னாருன்னா, அக்டோபர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அவர் மீண்டும் வந்து coolie shooting ல அவர் வந்து நடிக்க வர்றேன்னு சொல்லியிருக்காரு. அதை வச்சுதான் நாங்க ஷெட்யூல் போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ பதினஞ்சுக்கு மேல அவர் அந்த படப்பிடிப்பை நடத்தி அவருடைய போர்ஷனை முடிச்சிட்டாலும் அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி சன் பிக்சர்ஸோட இன்னொரு படம் இருக்கு, ஜெயிலர் டூ, அவருக்கு வந்து பெண்டிங் இருக்கு, நடிக்கிறதா ஒப்புக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அதுக்கான வேலைகளும் நெல்சன் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை தாண்டி வந்து மாரி செல்வராஜ் ஒரு கதை சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு, நம்ம கார்த்திக் சுப்புராஜ் ஒரு கதை சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் பல பேர் அவருக்கு லைன் அப்ல இருந்துகிட்டே இருக்காங்க. இப்போ இந்த தகவலும் ரெக்க கட்டி பறக்குது. மணிரத்னத்தோடு மீண்டும் வந்து ஆஹ் இணைகிறார் ரஜினிகாந்த். அப்ப தளபதியினுடைய இன்னொரு வருஷனை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. இது உறுதியாகும் பட்சத்துல மறுபடியும் ஒரு பெரிய காம்போவை நம்ம வந்து இந்த கூட்டணி வந்து பெருசா ஆஹ் ரசிகர்களுக்கும் சரி சினிமா நேசிக்கிறவர்களுக்கும் பெருசா இருக்கும்னு வச்சுங்களேன். ஆனா இந்த மாதிரி நிறைய வதந்திகளாக கிளம்புறது கூட சில நேரங்கள்ல அது வதந்தியாவே போயிடும். பல நேரங்கள்ல வந்து ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அது உண்மையாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால இது உண்மையாகும் என்று நாம் நம்புவோமாக. ஓகே, இப்ப நம்ம வந்து அடுத்ததான் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே ஒரு பரபரப்புல சிக்கின ஒரு காமெடியன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய பரபரப்புல சிக்கினாரு. அந்த காமெடியன் வேற யாரும் இல்லை, யோகி பாபு தான். Don't touch Yogi Babu அப்படின்னு அவரை நீங்க வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு don't touch அப்படின்ற வார்த்தை ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அந்த யோகி பாபு யார் டோன்ட் டச்னு சொன்னாரோ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து கிளப்பி விட்டாங்களோ அந்த நடிகரோடு இவர் இணைகிறார்ன்ற தகவல் இப்ப வந்திருக்கு. அதாவது வந்து ஏற்கனவே நம்ம வந்து பிரபு அவர்கள் அதுல அந்த படத்துல இணைஞ்சிருக்காரு, ஏற்கனவே பிரசன்னா அதுக்குள்ள போய் நடிக்க போயிருக்காருலாம் சொன்னோம். இப்போ மாப்பிள்ள ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல மாமனார் பிரபு வந்து மீண்டும் அங்க போய் நடிக்க போயிருக்காருன்னா, பில்லால ஏற்கனவே அஜித்தும் பிரபுவும் நடி அந்த காம்போ வந்து நம்ம ரொம்ப ரசிச்சிருக்கோம், நிறைய மிடுக்கா பண்ணியிருக்காங்க. இப்ப அதே goodbadugly படப்பிடிப்புலயே அக்டோபர் மாசம் பதினோராம் தேதிக்கு பிறகு யோகி பாபும் சில நாட்கள் வந்து அவர் அங்க நடிக்க போறாரு. அந்த படத்துல அவரும் அவருடைய காட்சிகளும் இருக்கு, அவருக்கும் அதற்கான தேதிகள் வாங்கியிருக்காங்க அப்படின்றது தான் இப்போ நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். அதனால ஒரு பதினோராம் தேதிக்கு மேல யோகி பாபு ஸ்பெயின் போறாருன்னு சொல்றாங்க. அவர் அங்க போனார்னா மீண்டும் அஜித்தோடு இணைந்து நடிச்சார்னா ஏற்கனவே சொன்ன அந்த don't touch விஷயங்கள் எல்லாம் பூரா அது வந்து அந்த நேரத்து பரபரப்புக்காக சொல்லப்பட்ட தகவல்ன்றது உண்மையாயிடும், உறுதியாயிடும். ஸோ பாருங்களேன் எப்படி அமைது பாருங்களேன். முன்னாடி ஒரு பரபரப்பு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சுது, எல்லா பக்கத்துல இருந்தும் பயங்கர விஷயம். ஆனா யோகி பாபு வாயே திறக்கல, வெறும் முருகன் படத்தையா போட்டுக்கிட்டு இருந்தாரு, வேல் படத்தை போட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் அவருக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும், அதனால பயங்கரமா அதை பிரைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எந்த இடத்துலயும் அவர் வந்து எந்த விதமான விமர்சனத்துக்கும் எதிர் விமர்சனம் பண்ணல.
புகைப்படங்களா தான் போட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுல ஒரு புகைப்படம் ஸ்பெஷலிஸ்டான புகைப்படம் என்னன்னா, அவரையும் மொட்டை ராஜேந்திரனையும் ajith போட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு போட்டோ. அந்த போட்டோவை யாரோ எடுத்து அதை வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க யோகி பாபுக்கு. அது இணையதள இப்ப கூட இருக்கு. அந்த புகைப்படம் தான் பயங்கர வைரல் ஆச்சு. ஸோ நீங்கள் நானும் பார்த்திருப்போம். அந்த அது மாதிரி அஜித்தோடு மறுபடியும் yogibaabu இணைவது ஒரு பெரிய விஷயமா தான் இந்த இப்ப இருக்கிற இந்த ட்ரெண்ட் சினிமால அது பெருசா பார்க்கப்படுது. yogibaabu நிறைய படங்கள்ல நடிக்கிறாரு. அவர் இல்லாத படங்களே கிடையாதுன்னு வச்சுங்களேன். எல்லா படத்துலையும் ஒரு நாள் கொடுப்பா, ரெண்டு நாள் கொடுப்பான்னு அவர்கிட்ட டேட்டு கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இது அடுத்த கட்டமா என்ன போகும், அங்க எவ்வளவு நாள் போவாங்க? கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேல goodbadugly ஷூட் அங்க வந்து ஸ்பெயின்ல நடக்கிறதுக்கான வேலைகள் தொடங்கி நடக்குது. அதுல ajith போர்ஷன் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருப்பார். அதுக்கப்புறம் மற்றவருடைய விஷயங்கள் தான் அதுல எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப விடாமுயற்சி ஷூட்ல தான் அவர் வந்து அந்த பாடல் காட்சி தான் அது வந்து இன்றோடு முடிகிறது அப்படின்றாங்க. அது இன்னும் கரெக்டா கன்ஃபார்ம் பண்ண முடியல. அது முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் விடாமுயற்சி போர்ஷன் ஓவர். அது நம்ம கடந்த வீடியோல அதை நம்ம உறுதிப்படுத்தி இருந்தோம். அது அவங்களே அதிகாரப்பூர்வமா ரேப் இந்த படப்பிடிப்பு முடிந்தது அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க. அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுங்களேன். அப்புறம் நம்ம கொஞ்சம் குடும்ப சர்ச்சையில சிக்கின நம்ம jayamravi அவருடைய புதிய பட அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. அந்த பட அறிவிப்பு என்னங்க, புதிய பட அறிவிப்பு ஒரு விஷயமா அப்படின்னா அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. அவருக்கு ஜோடியாக நடிக்கிற அந்த கதாநாயகியா நடிக்கிறவங்க வந்து தமிழ்நாடு காவல்துறையினுடைய மூத்த அதிகாரி டிஜிபியா இருக்கிற சங்கர் ஜிவாலுடைய மகள் தான் தீப்தி ஜிவால். அவங்க தான் வந்து இந்த படத்துல ஜெயம் ரவிக்கு ஜோடியா நடிக்கிறாங்க. ஸோ போலீஸ் அதிகாரிகள் குடும்பத்திலேருந்து நடிகர் வந்திருக்காங்க, இப்ப நடிகை வராங்க. ஏற்கனவே ஒரு நடிகர் வந்து விஷ்ணு விஷால்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு ஒரு பெரிய மூத்த போலீஸ் அதிகாரியுடைய மகன் தான். அவர் இப்ப ஹீரோவா பல படங்கள்ல பண்ணிட்டு இருக்காரு. ப்ரொடக்ஷன் கம்பெனிலாம் ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் தனக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கிட்டு தனக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸோட தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ இவங்க வராங்க. இவங்க ஏற்கனவே வந்து lyca நிறுவனத்தின் சார்பில் துருவ் விக்ரம் நடிக்கிற ஒரு படத்துல நடிக்கிறதுக்காக முதல்ல இவங்க நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு படத்துலயும் அவங்க நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு படங்களும் வந்து தொடங்கவே இல்லை. அந்த படங்களுடைய நிலைமையும் என்ன ஆச்சுன்னே தெரியல. ஸோ அப்படி அவங்க ரொம்ப கொஞ்சம் சோகத்துல இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஆனால் அந்த ரெண்டு படங்கள் தள்ளி போனாலும், அதான் எப்பவுமே வாழ்க்கையில வந்து ஒரு விஷயம் நடக்கலையே, நமக்கு சொல்லப்பட்ட விஷயம் நடக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பயங்கர மன வருத்தத்துல இருந்தோம்னா அந்த ஒரு கதவு க்ளோஸ் ஆயிட்டா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த துருவிக்ரம் பட வாய்ப்பு தொடங்கவே இல்லை. அது வந்து அதுலதான் இவங்க கதாநாயகி அறிமுகமாகி இருந்தாங்க, அது நடக்கல. அதுக்கப்புறம் வேறொரு நடிகருடைய படத்துல நடிக்கிறதா இருந்தாங்க, அதுவும் நடக்கல. கடைசியில பாத்தீங்கன்னா இப்ப ஜெயம் ரவிக்கு ஜோடியாக அவங்க வந்து அறிமுகமாயிட்டாங்க, அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. ஸோ அது ஒரு பெரிய விஷயம் தானே. ஒரு பக்கம் டோர் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா இன்னொரு பக்கம் ஓப்பன் ஆயிருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரத்தில் வந்து இவரை பத்தி ஏதாவது ஒரு தகவல் சொல்லணும்னா முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாக சொல்லிட்டே இருப்பாங்க. இதுல இருக்கு அதுல இருக்கு, அவர் டைமுக்கு ஷூட்டிங் வர மாட்டேங்கிறார், டைமுக்கு அது பண்ண மாட்டேங்கிறாரு, இப்படி பண்றாரு, இவரை விட இவரோடு இணைந்து வந்தவர்கள்லாம் எங்கெங்கேயோ போயிட்டாங்க, இவர் இன்னும் இப்படியே இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. நம்மளும் நிறைய இடங்கள்ல அந்த அவருடைய அந்த குறைகளை அவர் மாத்திக்கிறோம் மாத்திக்கிறோம் நிறைய நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம simbu தாங்க. simbu வந்து தொடர்ந்து இப்போ வந்து பயங்கர ஆக்டிவா படப்பிடிப்புல பிஸியா இருக்காரு. ஒரு பக்கம் வந்து இப்ப தக் லைஃப் முடிச்சு கொடுத்துட்டாரு, அடுத்த படத்தை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு, அடுத்த படம் வந்து தொடங்க போறாங்க. அந்த பட அறிவிப்பு சமைச்ச விஷயங்கள்லாம் அது எப்போ அறிவிக்க போறாங்க என்ன விஷயங்கள்லாம் நம்ம தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். முன்னாடியே அதை அறிவிச்சிட்டோம், நம்ம சொல்லிட்டோம், நம்ம அந்த நம்ம கிடைச்ச தகவலை நம்ம சொல்லிட்டோம். இப்போ வந்து என்னன்னா simbu ஒரு படம் அது வந்து ஆந்திரால சக்க போடு போடுதுங்க. என்ன படம்? simbu படம். இப்போ ஒரு படமே வரவே இல்லையான்னு நினைக்கிறீங்களா? இது இப்போ வந்த படம் இல்லை, கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு எத்தனையோ வருஷம் இருக்கும், பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் மன்மதன். அந்த கிளாஸான டான்ஸ் அதில் நீங்க பார்க்கலாம். ரெண்டு simbu பார்த்துருக்க முடியும். பயங்கரமா மிரட்டி இருப்பாரு. ரெண்டு ரெண்டு கேரக்டர்லயுமே ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணியிருப்பாரு. அந்த படம் வந்து இப்போ வந்து ஆந்திராவில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மன்மதா அப்படின்ற பேர்ல அங்க ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படம் இப்போ அங்க சக்க போடு போட்டுட்டு இருக்கு. பயங்கரமா அங்க ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த டான்ஸ் வரும்போது அவங்க சேர்ந்து தியேட்டர்ல ஒரே ஆரவாரம் போட்டு ஆட்டம் போடுறாங்களாம். அந்த மாதிரி ஒரு தகவல் அங்க ஆந்திராவில இருந்து வருது. ஸோ எவ்வளவு நாள் கழிச்சு வந்தாலும் simbu க்கான ஃபேன்ஸ் வந்து ஆந்திராவில இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்க வகையில simbu க்கு அங்க ஃபேன்ஸ் ஃபாலோயர் வந்து உருவாயிருக்கிறது பெரிய விஷயம். இப்ப த தக் லைஃப் முடிச்சு கொடுத்துருக்காரு. அடுத்து வேற படங்கள் வரிசையா ஒரு படங்கள் இருக்கு. அப்ப இன்னும் ஃபேன் ஃபாலோயர்ஸ் ஏத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ இதே வேகத்துல போனாருன்னா simbu தனக்குன்னு ஒரு பெரிய மார்க்கெட்டை விட்ட மார்க்கெட்டை பிடிக்கலாம். ஏன்னா அவர் நினைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு எங்கேயோ, ஏன்னா குழந்தை நட்சத்திரமா இருந்து எல்லா ஜானர்லையும் எல்லா டெக்னிக்கல் டீம்லையும் அவர் பெருசா பேசப்பட்டவர் தான். அவர் அவராகவே நிறைய விஷயங்களை வந்து குறைச்சிக்கிட்டாரு. இப்போ அதெல்லாம் மாறி எல்லா இடங்களையும் பட்டை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. அதற்கு உதாரணம் தான் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்த மன்மதன் படம் இப்போ அங்க வந்து தெலுங்குல வந்து வேறு மாநிலத்துல இவரை கொண்டாடுற மாதிரியான சூழ்நிலை உருவாகுதுன்னா இதையெல்லாம் அவர் புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்ல தன்னை அதுல மட்டும் பயங்கர பிஸியா போனார்னாவே பெருசா பேசப்படும். simbu க்கான இன்னொரு அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். அப்புறம் கடைசியா vettaiyan அந்த படத்தை பத்தி ஒரு சின்ன தகவல், நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க அந்த தகவல், இருந்தாலும் அந்த தகவலை நம்முடைய பார்வையாளருக்கு சொல்லணும் அப்படின்றதுனாலதான் அந்த தகவலை சொல்றேன். படத்தினுடைய இசையமைப்பாளர் அனிருத் வந்து வழக்கமா அவர் வந்து ஒரு படத்துக்கு மியூசிக் போடுறாரு அப்படின்னு சொன்னா பாட்டெல்லாம் வந்து போட்டு பாட்டு வெளியில வந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து ஆர்ஆர்லாம் முடிச்சு கொடுத்துட்ட பிறகு படம் வெளியாகிறதுக்கு முன்னாக டெக்னீஷியன்லாம் பார்ப்பாங்க இல்லையா? அப்படி டெக்னீஷியன்லாம் பார்க்கும்போது இவரும் சேர்ந்து படம் பார்ப்பாரு. படம் பார்த்துட்டாருன்னா அந்த படம் இவருக்கு வந்து திருப்தி கொடுத்துருச்சு, இவர் ஓகே, இந்த படம் இந்த படம் கண்டிப்பா வந்து ஹிட் அடிக்கும், இல்லை இந்த படம் வந்து பயங்கரமா தெரிக்கும், மாசா இருக்கும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏத்த மாதிரி அவருடைய ட்விட்டர் பக்கத்துல படத்தை பத்தி பெருசா விமர்சனமா அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. படம் பேரை போட்டு ஒரே வந்து இமோஜியா போட்டே இருப்பார். அதை வச்சே நம்ம வந்து இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற ஓரளவுக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதாவது இந்த படம் வந்து ஆட்டம் போட வைக்குமா, ரசிக்க வைக்குமா, கொண்டாட வைக்குமா, வெற்றி பெறுமா, பெருசா பேசப்படுமா அப்படின்றத அவர் போடுற இமோஜில இருந்தே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பல படங்கள் அப்படி வந்து அவர் அவர் பண்ண படங்களுக்கெல்லாம் அவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இது எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னா, கடந்த முறை இந்தியன் டூக்கும் அவர் தான் பண்ணார். ஆனா இந்தியன் டூ ரிலீஸ் நேரத்துல அவர் ட்விட்டர் ஹேண்டில் இப்ப கூட அது இருக்குங்க, எக்ஸ் தளத்துல போய் பாருங்களேன். அந்த நேரம்ல அவர் எந்த விதமான விஷயத்தையும் அவர் போடவே இல்லை. ஏன்னா அந்த படம் அவர் ஏற்கனவே பார்த்துட்டாரு, அவருக்கு திருப்தி இல்லை அப்படின்றதுனாலதான் அவர் எந்த விதமான விஷயங்களும் பண்ணலைன்னு நீங்களும் சொல்லுவீங்க, நானும் சொல்லுவேன், அவருக்கும் அது தெரியும். ஆனா இந்த படத்தை vettaiyan ஐ பார்த்துட்ட பிறகு ஒரு நிறைய ஈமோஜிகளை போட்டிருக்காரு, வெற்றி பெறுக. அந்த இயக்குனருக்கும் அவர் வந்து பயங்கர பாராட்டு கொடுத்திருக்காரு. அங்கதான் நம்ம குறிப்பா கவனிக்கணும். rajinikanth வந்து சூப்பர் ஸ்டார், அவர் படத்துல வந்து அவர் படம் எப்படினாலும் பேசப்படும், ரசிகர்கள் கொண்டாடுவாங்கன்றது ஒரு தனி ரகம். அது இல்ல மேட்ரு. அதுல அவர் வந்து அந்த கிளாப் போர்டு அடிக்கிற மாதிரி சிம்பிளும் வச்சிருக்காரு. அப்ப இயக்குனருடைய பார்வையிலும் இயக்குனருக்கும் அதுல வெயிட்டேஜ் இருக்கு அப்படின்றது தான் vettaiyanல இருக்கிற ஸ்பெஷல் அப்படின்றது. பார்க்கலாம், இன்னொரு மூணு நாலு நாள்ல படம் வந்து உங்க பார்வைக்கும் என் பார்வைக்கு நம்ம பார்வைக்கு வரப்போகுது. பார்த்துட்டு அந்த படத்தை பத்தி வேற என்னன்றதை பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.